ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. தெய்வீக இறை அருட்பகுதி இருபத்தி ஆறில் KANDHAR ANDHAATHI பாடல் இருபத்தி நான்கு திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
செகம்புறவார் கிளையெல்லாம் அருண்டு திரண்டு கொண்ட செகம்புறவாதிங்கண் செய்வதென்னோ மயல் செய்ய வந்து செகம்புற வாசமெனத் துயில்வார் செப்ப பங்க பங்க செகம்புறவாமுருள் செந்தூர வென்னத் தெளிதருமே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் இருபத்தி நான்கு பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. செகம் இவ்வுலகத்திலும் புறம் ஊரிலும் உள்ள வா ஒழுங்கான கிளையெல்லாம் உறவினர்கள் எல்லோரும் மருண்டு பயந்து கொண்டு திரண்டு கொண்டு கூட்டமாய் கூடிக்கொண்டு ஆசை ஆட்டினுடைய கம் தலையை புறவாது காப்பாற்றாது இங்கன் இந்த இடத்தில் செய்வதெனவோ வெறியாட நினைத்து அதை கொல்ல கருதுவது என்ன விபரீதம்? அதற்கு பதிலாக மயல் ஒரு தலை காமமாக மயங்கி இருக்கும் இந்த பெண்களின் விகரதாபம் செய்ய சிவந்த வன் வலிய குசேகம் ஆதிசேடனை புறவாசமென சொந்த வாசஸ்தலமாக துயில்வார் நித்திரை செய்யும் மகாவிஷ்ணு செப்பு புகழ்கின்ற அபங்க குற்றம் இல்லாதவனை பங்கசை தாமரை வாயில் கம்பு சங்குகள் உறவா முரல் உறக்கமாக சப்தம் செய்கின்ற செந்தூர செந்தில் பதியானே என்ன என்று அவன் நாமத்தை சொன்னால் தெளிவு பெறும். அந்த கணத்திலேயே மயக்கம் தீர்ந்துவிடும், தெளிவு பெறும் என்று அரிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் பொழிப்புரையாக, சுற்றத்தார் எல்லோரும் கூடி வீணாக ஆட்டை பலியிடுவதனால் இந்த மங்கையின் மயக்கம் தெரியுமா? திருமால் மெச்சிய மாசற்றவனே செந்தூரானே என்று கூறினால் அது தணிந்துவிடும். வேடர் குலத்தில் எந்த பெண்ணுக்காவது நோய் வந்து மயக்கமுற்றால் வேலவன் என்னும் பூசாரியை கூப்பிட்டு வெறியாடல் என்னும் பூஜையை செய்து வைப்பார்கள். அப்பொழுது ஆட்டை பலி கொடுத்து அந்த வேலவன் மேல் ஆவேசம் வந்து அவன் குறி சொல்வார். கருணைக்கு அருணகிரி ஆனதால் இந்த வெறியாடலை விலகி முருகனை பாடுங்கள், நோயெல்லாம் தீர்ந்து போகும் என்ற வகையில் அமைந்திருக்கிறது இந்த அந்தாதி என்ற அரிய கருத்துக்களை சொன்ன அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.